கோயிலுக்கு அப்படியே ரைட்டில் போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நடந்து போகிறவங்க அப்படி தான் போகிறாங்க. சூப்பர், கரெக்டு, இப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே வரும்போது நான் வேறு ஒரு ரூட் வழியாக வருவேன். இப்போது ஒரு புது வழி. கிட்ட போய் ஆன் பண்ண.
இணையான ஒரு திருத்தலமாக விளங்கக்கூடியது தெற்கு பகுதியிலே நமக்கு அமைந்திருக்கக்கூடிய தென்காசி என்று சொல்லுகின்ற அற்புதமான திருத்தலம். இந்த அழகான தென்காசி திருத்தலத்திலே இன்றைய தினம் இங்கே எழுந்தருளி அருள் புரிந்து கொண்டிருக்கின்ற காசி விஸ்வநாத சுவாமிக்கு யாகசாலை எல்லோருக்கும் எப்படி ஒரு ஆசை ஏற்பட்டிருக்குமோ அதே போல மிக அழகான அற்புதமான காசி விஸ்வநாத சுவாமியை தரிசிக்கக்கூடிய ஆசை பராக்கிரம பாண்டியனுக்கு ஏற்பட்டது. பராக்கிரம பாண்டியன் ஆட்சி செய்து கொண்டிருந்த போது தான் அன்றாடம் காசி விஸ்வநாதரை நினைத்து, காசி விஸ்வநாத பெருமானே, உங்களை நான் தரிசிக்க வேண்டும் என்று சிவபெருமானிடத்திலே முறையிட்டார். அப்படி சிவபெருமானிடத்திலே முறையிட்டதை முருகப்பெருமான் அறிந்து ககன குளிகை என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அருள் சக்தியை அவருக்கு கொடுத்து அருளினார். அந்த ககன குளிகையை வாயிலே வைத்துக் கொண்டால் பராக்கிரம பாண்டியன் அனிமா, மகிமா, லகிமா, கரிமா என்று சொல்லக்கூடிய அஷ்டமா சித்திகளையும் உங்களுக்கு கைவரப்பெறும். நீங்கள் எங்கே செல்ல நினைக்கிறீர்களோ அங்கே நீங்கள் ககன மார்க்கமாக, வான் மார்க்கமாக சென்று அந்த லிங்கம் அங்கேயே அப்படியே தங்கிவிட்டது. லிங்கத்தை எடுக்க வேண்டும், எடுக்க வேண்டும் என்று ராஜாவும் ராணியும் முயற்சி செய்கிறார்கள். ஒரு துளி கூட அந்த லிங்கம் அசையவே இல்லை. காசி விஸ்வநாத பெருமானிடத்திலே, பெருமானே உன்னை எடுத்துச் சென்று நாங்கள் பிரதிஷ்டை செய்து வழிபட வேண்டும் என்று நினைத்தோம் என்கின்ற ஊராக அது அமைந்தது. பராக்கிரம பாண்டியன் கொண்டு வந்த லிங்கம் தங்கிய ஊர் சிவகாசி. சிவபெருமானே தான் இங்குதான் இருக்கிறேன் என்று சுயம்புவாக தோன்றிய இடம் தென்காசி. வடக்கே காசி, நடுவே
சாமி பார்க்கணுமோ?
நம் எல்லோருக்கும் அருள் புரிவதற்கு அன்னை உலகம்மையாக இங்கே நமக்கு எழுந்தருளி அருள் புரிகிறார். இறைவன் விஸ்வநாத பெருமான், முருகப்பெருமான் இங்கே பாலமுருகனாக, அற்புதமான முருகனாக நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். இந்த முருகப்பெருமானுடைய பேரருள் பெருங்கருணையும் நமக்கு பரிபூரணமாக துணை புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து அருணகிரிநாத சுவாமிகள் நமக்கு அருளி செய்தது போல், உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரையும் யான் பின் செல்லேன், பன்னிருக்கை கோலப்பா வானோர்கள் கொடியவினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே, அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா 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 என்று ஓதுவார் முன் என்று முருகப்பெருமானுடைய பேரருள் பெருங்கருணையும் நமக்கு பரிபூர்ணமாக துணை புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு, எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய கருணையினால் இன்று சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காசி விஸ்வநாத பெருமானுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். அவருடைய அருள் இன்றி இந்த உலகத்திலே நமக்கு எந்த விதமான நன்மையும் இல்லை. அதனால்தான் உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவதற்கு அரிய பொருளாக சிவபெருமான் விளங்குகிறார். அதை நமக்கு சொல்லுகிற போதே மிக அழகாக சொல்கிறார். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவர் நிலமுலாவிய நிர்மலி வேணியர் அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவார் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என்று நமக்கு சொல்லி அருளியது போல்
விஸ்வநாத தேவாய நமः. ஓம் மகாபீமாய தேவாய நமः. ஓம் மகாமஹதே தேவாய நமः. ஸ்தூலலிங்க பரமேஸ்வராய நமः.
சிவபெருமானுக்கும் அன்னையாகிய உமாமம்மைக்கும்
நாயகனே சரணம். செண்பகமாய் சுந்தரமாய் திரு உலகமன் நாமம் சொல்ல அற்புதமாய் அருள் வழங்கும் ஞான விநாயகனே சரணம் சரணம் என்று வேண்டி, நமது பரதகண்டத்திலே தமிழகத்திலே மங்கா புகழ்மிக்க தென்காசி மாவட்டம் tenkasi நகரில் பராக்கிரம பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட ஆலயம் அற்புதமான திருப்பணிகள் செய்து அதன் அங்கமாக சித்தர்களும் ஞானிகளும் ஆண்டோர்களும் வழிபட்ட திருநிலமந்த பூமி கடந்த 5 நாட்களாக இந்த வேள்வி வழிபாடுகள் நடைபெற்று லட்சோப லட்ச மூலமந்திர மாலாமந்திர ஜபமந்திர காயத்ரி மந்திரங்களால் பூஜித்த அருள் சத்து கலசங்கள் யாகசாலையிலே இருந்து புறப்பட்டு கோவிலை வலம் வந்து 7 படி வழியாக மேலே சென்று அந்தந்த விமானங்களுக்கு அருகிலே வைத்துவிட்டு சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற வகையில் அந்த கும்பத்திலே இருக்கக்கூடிய சக்தியை, யாகசாலையில் பூஜித்த அருள் சக்தியை அந்த விமான கலசத்துக்கு தர்பை கோச்சரம் கொண்டு சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற வகையில் அந்த நிகழ்ச்சிகளை செலுத்தி அதன் அங்கமாக உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து குடமுழுக்கு நடந்த காட்சி கண்டோம். அந்த வகையிலே தடம் கொண்டதோர் தந்தாமரை பொன்முடி மேல் குடங்கொண்டு அடியார்கள் துளிநீர் சுமந்தாட்ட படம் கொண்டதோர் பாம்பரை ஆர்த்த பரமன் இடம் கொண்டிருந்தான் இடை மருதீதே என்ற பாடலுக்கு இணங்க அற்புதமாக நமது உலகம்மனுக்கு 2 நிலை கோபுரம், கோபுரத்திற்கு மேலே 3 கலசங்கள். உலகம்மனுடைய கோயிலுக்கு வெளியே 3ஆம் நிலையிலே 2 நிலை கஜபிருஷ்ட விமானம், சாலகர கோபுரம் மற்றும் கொடிமரம். அதே போல பாலமுருகனுக்கு 3 நிலை கோபுரம். அதே போல சிவபெருமானாகிய காசி விஸ்வநாதருக்கு அதாவது முழுக்கால் வேலை என்று சொல்லக்கூடிய திருப்பணி பொல்லினால் வருடம் கோடி, திருவண்ணால் 10 கோடி, செல்லவா ஞானந்தல்லில் செங்கல்லால் 100 கோடி, அள்ளியம் கோவைகளாய் அருளுரை ஆலயத்தை கல்லினால் செய்து தேர்வு கையிலே விட்டு அகலானன்றே என்ற பாடலுக்கு இணங்க அற்புதமான நமது காசி விஸ்வநாதருடைய கோபுரமானது 3 நிலை, கல்கார வேலை மற்றும் முழுக்கால் வேலை ஏ கிரேட். அதே போல சிவபெருமானுடைய கோபுர மூலஸ்தானத்திலே இருந்து கிழக்கே வந்தால் கொடிமரம் மற்றும் சாலகர விமானம், ராஜகோபுரம். கோயிலும் வடக்கு வீதியில 5 கோபுரங்களிலே கும்பாபிஷேக விழா. மொத்தம் 16 கோபுரங்களுக்கும் ஏக காலத்தில் குடமுழுக்கு நடந்த ஒரு கண்கொள்ளா காட்சியை நாம் கண்டோம். 12 ஆண்டுகள் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் என்ன பலனோ அந்த பலன் வந்த மக்களுக்கும் கேட்ட மக்களுக்கும் இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் அதாவது வேதா யூடியூப் சேனல் மூலமாக உலகெங்கிலும் எங்கிருந்தாலும் வெளிநாடுகளில் இருந்தாலும் காண்பதற்கு ஒரு சிறந்த ஏற்பாட்டை அந்த வேதா கோபுர வீடியோஸ் அமைப்பாளர்கள் நல்ல HD கேமராக்களை கொண்டு பதிவு செய்து உலகெங்கும் காண்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதே போல நடராஜா சவுண்ட் சிஸ்டம் ஆடியோஸ் அவர்களும் ஒரு 10 நாட்களுக்கு மேலாக இங்கே தங்கள் பணியை செய்து அந்த ஒளி அமைப்பை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இந்த ஆலயத்தில் நமது 92 குண்டங்கள், உத்தவட்ச யாகசாலை 2, பரிவார யாகசாலை 1, மொத்தம் 5 நாட்கள் 6 காலம் நமது தூத்துக்குடி செல்வம்பட்ட சர்வசாதகத்தில் 250 சிவாச்சாரியர்களுக்கு மேல் இங்கே இருந்து 6 கால பூஜையின் பயனாக இன்று கலசங்கள் புறப்பாடாகி கொடுமலத்தை கண்டு புண்ணியம் பெற்றார். என்ன புண்ணியம் செய்தனே நெஞ்சமே என்று அடியார்கள் சொன்னது போல அந்த புண்ணியத்தின் பயனாக எல்லா மக்களுக்கும் புனித தீர்த்தங்கள் இப்பொழுது தெளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கம்பெனியை சேர்ந்த 12 வயசு குழந்தை பேருந்து சிவஸ்ரீ குழந்தை. அந்த குழந்தை யாராவது கொண்டு இருந்தா தயவுசெய்து கல்லறையில் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவங்க அண்ணன் மாணிக்கமணி இந்த குழந்தைக்காக கல்லறையில் கொண்டு வராங்க. 12 வயசு சிறுமி தாவூர் சிவஸ்ரீ பேருந்து. ஊர் பேர் வந்து கம்பெனியரு. அந்த குழந்தைய எங்கேயாவது கண்டு வந்தீங்கன்னா கல்லறையில் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ, 12 வயசு சிறுமி சேஸ்ரீ எங்க இருக்கீங்க? உங்க அம்மா அழுதுக்கு இருக்கு, உடனே கலையரங்கத்துக்கு வாங்க.
திருவனை கூட்டு வர அங்க இருந்து சித்தப்பா சித்தப்பான்னு வர.
கும்பாபிஷேக நிகழ்ச்சியெல்லாம் ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. இப்போ கும்பாபிஷேகத்தை முடிச்சாச்சு சூப்பராக. கோயில் உள்ளே தான் போக முடியல, எக்கச்சக்க கூட்டம் இருக்குது. அதனால் கோயிலுக்குள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணுறது வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது போல இருக்குது. எவ்வளோ ட்ரை பண்ணோம் முடியல. சரி, அந்த வேலையை முடிச்சுட்டு Kutralam போயிடலான்ட்டு ஒரு ஐடியா. இப்போ Kutralam போகணுன்னாக்கா ஏற்கனவே வந்து tenkasi பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போவோம். இப்போ தற்சமயம் அந்த கும்பாபிஷேகத்துக்காக என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பக்கம் வந்து பஸ்ஸெலாம் போகிறத வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க.
அதனால் கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, நீங்கள் புது பஸ் ஸ்டாண்ட் போயிடுங்க, அங்கேருந்து உங்களுக்கு பஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் இப்போ வந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டுருக்கேன். இப்போ இந்த பாலம் பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே மேம்பாலம், தென்காசியில் இருக்கிற ரயில்வே மேம்பாலம். இந்த பாலத்தை ஏறி இறங்கினா பஸ் ஸ்டாண்டு வந்துடும். அங்கேருந்து நாம் ஒரு ட்ரிப்பு Kutralam மெயின் ஃபால்ஸ் போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் ஆகிடலாம். ஏன்னா நம்ம வந்து வரும்போது ரொம்பவே சூப்பராக வந்துட்டோம். ஸ்லீப்பர் கோச்சு புக் பண்ணியிருந்ததுனால பக்காவாக வந்து சேர்ந்துட்டோம் இங்கே. ஆனால் போகிறதுக்கு நமக்கு டிக்கெட் இல்லை. அதனால் அன்ரிசர்வில் தான் போய் ஆகணும். அதனால் வந்து பொதிகை எக்ஸ்பிரஸில் போகிறதா இல்லை அதுக்கு முன்னாடியே ஒரு வண்டி இருக்குது அதில் போகிறதான்றது நான் Kutralam போனால் தான் தெரியும். ஏன்னா அங்கே எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்த்துட்டு அது. ஏன்னா பொதிகையில் போனோன்னா சாயந்தரம் 7 மணிக்கு தான் இங்கே தென்காசியிலே கிளம்புதுங்க. அது வந்து ஒரு முன்னாடியே கிளம்புது, ஒரு 2-3 மணி நேரம் முன்னாடியே கிளம்புது அந்த வண்டி. அதனால் எது நமக்கு வந்து வசதியாக இருக்கோ கிளம்பிட வேண்டியதுதான். ஏதாவது இந்த ரெண்டு ட்ரெயினில் ஏதாவது ஒன்று நாம் போயிடணும். அன்ரிசர்வ் வந்து அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும், நமக்கு வேறு வழி இல்லை. ஆனால் அந்த கும்பாபிஷேகம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது, சொல்லவே முடியாது. இந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது லைஃப்பில் ரொம்பவே நல்லா இருந்தது. வந்தது ஆனால் 100% ஒர்த்து தான். பார்த்து பத்திரமா நம்ம போகணும். நிறைய டைம் தென்காசி வந்திருந்தாலும் அந்த பிரிட்ஜு மேலே நடக்கிற வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. இந்த பிரிட்ஜு கீழே வந்து நான் ட்ரெயினில் போயிருக்கேன் செங்கோட்டையிலேருந்து. ஆனால் அந்த பிரிட்ஜுக்கு மேலே எனக்கு வாய்ப்பே கிடைக்கல. இன்றைக்கி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால் இதை நாம் யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். ஏன்னா தென்காசி பொறுத்த வரைக்கும் எந்த வீடியோ எடுத்தாலும் இந்த பிரிட்ஜு வருது. ரயில்வே மேம்பாலம் இப்போ பாருங்கள், இது செங்கோட்டையிலேருந்து வர ரயில்வே ட்ராக்கு. அப்படியே ஆப்போசிட்டு tenkasi ரயில்வே ஸ்டேஷன். புது பஸ் ஸ்டாண்ட் போய் பார்க்கலாம் அங்கேருந்து எப்படி இருக்குன்னு. நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், அது உண்மையாக என்னன்னு தெரில. இந்த பிரிட்ஜு மேலேருந்து ஒரு கேமரா வச்சு ஜூம் பண்ணாக்கா Kutralam மெயின் ஃபால்ஸு தெரிஞ்சுது. அது பாசிபிள் தானா இல்லை ஃபேக் வீடியோவான்னு தெரில. ஆனால் இந்த பிரிட்ஜு மேலேருந்து தான் அந்த கேமராவை ஜூம் பண்ணாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஒரு வேளை வாய்ப்பு இருக்கலாம்னு நினைக்கிறேன், தெரியல.
ஓகே, நான் Kutralam போயிட்டு மீட் பண்ணுறேன், கண்டினியூ பண்ணுறேன்.